Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம புது வீட்டோட kitchen tour தான் பார்க்க போகிறோம். இந்த kitchen tour எப்படி இருக்குது, இந்த கிச்சனுக்குள்ளே என்னென்னலாம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். யாராவது மேலே மொட்டை மாடியில் நீங்கள் ஒரு ரூம் எடுக்கிறீங்க, அங்கே ஒரு வீடு மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். கிச்சனுக்கு முன்னாடி ஒரு டோர் கொடுத்துருக்கோம். இது எதுக்காக இந்த கிச்சனுக்கு டோர் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நான் அப்படியே கடைசியில் சொல்கிறேன். இப்போ நம்ம உள்ளே போக ஆரம்பிக்கலாம். இதோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா 3 அடி தான். நீளம் பார்த்தீங்கன்னா 12.5 அடி இருக்குங்க. ரொம்ப குட்டியூண்டு ஒரு kitchen. உள்ளே போயிட்டோம் அப்படின்னா முன்னாடி சிங்க் இருக்குது. இது வந்து kitchen கவுண்டர் டாப். இங்கே அடுப்பெல்லாம் வச்சுக்கிறக்காக ரெடி பண்ணியிருக்குது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் ஒன்று போட்டிருக்கிறோம். ஹேவல்ஸ் கம்பெனியில் போட்டிருக்கிறோம். அதுக்கு இந்த இடம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு டோர், கண்ணாடி டோரே கொடுத்துருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா சுவிட்ச், அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு வந்து சுவிட்செல்லாம் கொடுத்து வச்சுருக்கோம். பக்கத்துலேயே நம்ம சமைக்கிறப்போ அதோட புகையெல்லாம் வந்து வெளியில் போகணும் அப்படிங்கிறக்காக இங்கே கொடுத்துருக்குது. இதுக்கு முன்னாடி உள்ளே இருந்த ரூமுக்குள்ளே அதெல்லாம் கொடுக்கல, அதனால் இங்கெல்லாம் அதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுருக்குறோம். ஒரு சின்ன ஒரு kitchen தான் இது. எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். சின்ன சின்ன ஐடியாக்கள் பண்ணியிருக்கிறோம். இப்போ சமைக்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு டோர் கொடுத்துருக்குறோம். அதாவது கண்ணாடி டோர், கண்ணாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு, அதாவது அங்கிட்டு இங்கிட்டலாம் தள்ள முடியாது. அந்த சைடு இந்த சைடெலாம் இதை வந்து மூவ் பண்ண முடியாது, அப்படி கொடுத்துருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாஸு, இது வந்து ஸ்லைடிங் டோர் மாதிரி கொடுத்துருக்கோம். இது எந்த பக்கம் வேணாலும் நம்ம தள்ளிக்கலாம். வெளியிலேருந்து பார்க்குறக்கு இப்போ நம்ம முன்னாடி யாராவது வந்து கூப்பிட்றாங்க வைக்கிறாங்கன்னா பார்க்கலாம். அந்த சைடு இயற்கை காட்சி இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். 4 மாடிங்கிறப்போ நல்லா காற்றுமே நல்லா வரும். அதனால் வந்து அந்த சைடு நம்ம ஜன்னலை திறந்து விட்டுக்கலாம், அது மாதிரி கொடுத்துருக்குது. இந்த kitchen வந்து ரொம்ப பிரம்மாண்டமாலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து மொட்டை மாடியில் ஒரு ரூம் எடுத்தோம் இல்லையா, அதில் நம்ம ஏதாவது சமைக்கிறோம் வைக்கிறோம் அங்கே போய் தங்குறோம் அப்படின்னா அதுக்காக செஞ்ச ஒரு kitchen தான் இது. மற்றபடி வந்து இது ரொம்ப பிரம்மாண்டம், இதில் நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் சின்ன சின்ன ஐடியாக்கள் வந்து செஞ்சுருக்கோம், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனை ஃபுல்லாமே சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கிளாஸ் டோர் தான் போட்டிருக்கிறோம். 4 மாடிங்கிறப்பவே பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்க்குறப்போ எங்கள் ஊர் ஃபுல்லாகவுமே கவர் ஆகும். உள்ளே நம்ம மேலேருந்து பார்த்து சமைக்கிறதுக்கு மற்ற விஷயங்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்டே பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒவ்வொன்றும் பண்ணணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கிரைண்டருக்கு மிக்சிக்கெல்லாம் வந்து சுவிட்செல்லாம் கொடுத்து வச்சுருக்குறோம்.
இது வந்து உள்ள பெட்ரூமுக்குள்ளே ஒரு ரூம் இருக்குது இல்லையா, அங்கே உள்ள ஜன்னல். இந்த சைடும் பார்த்திங்க அப்படின்னா கிளாஸாக தான் இருக்கும். முதல்ல ஃபஸ்ட்டு நாங்கள் கொடுத்துருந்தது. இப்போ இந்த ஏரியா எப்படி இவ்வளோ இந்த 3 அடி கேப்பு தான் எதனால் இருக்குது அப்படின்னா, இது கீழே உள்ள அந்த அப்பார்ட்மெண்ட் வீடு இருக்குது இல்லையா, அவங்களுக்குடைய நடைபாதை இது. இந்த நடைபாதையில் இங்கே நாங்கள் வந்து kitchen பண்ணியிருக்கிறோம். அந்த ஏரியா அப்படியே மேலே வரும் இல்லையா, அந்த இடத்த சரி கிச்சனை நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு ஏற்கனவே உள்பக்கமாக வந்து தண்ணி பைப்பு கொடுத்துருந்தோம். இப்போ அதை வந்து டம்மி பண்ணிவிட்டு இப்போ வெளியில் வந்து அப்படியே அதை சுவரை சுற்றி வந்து கொடுத்து ஒரு பைப்பு கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல தண்ணி, இது வந்து போர் தண்ணி. இது வந்து மோட்டர் கொடுத்து பம்ப் பண்ணி வரும், அதனால் ரொம்ப ஸ்பீடாக வரும் அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள அந்த பைப்பு. இது வந்து பிவிசி பைப்பு வந்து நல்ல தண்ணி, ரெண்டுமே வந்து சிங்குக்கு வர்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம சமையல் பண்ணுறதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு டோர் போட்டிருக்கிறோம். அதாவது எந்த சைடுமே மூவ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இங்கே காற்று அதிகம் வர்றதுனால சமைக்கிறதுக்கு நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்கிறதுக்கு வேண்டி ஃபிக்ஸ்டு டோராகவே போட்டாச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா கிரானைட் கல்லில் ஒரு kitchen டாப்பு பண்ணி இருக்குது. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து டைனிங் டேபிளாக இந்த ஏரியா ஃபுல்லாக போட்டிருந்தோம் ஃபஸ்ட்டு. அதை நான் ஹோம் டூர் கொடுக்கும்போது வெளியில் வீடியோ எடுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு நான் எப்படி இருந்ததுங்கிறதெல்லாம் சொல்ல வர்றேன். அதை வந்து கட் பண்ணி கீழே வந்து செல்ஃப் மாதிரி போட்டு கொடுத்துட்டோம். அதே போல் இந்த சிங்காக இருக்கட்டும், kitchen டாப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நாங்களே வந்து ஆள் வச்சு செஞ்சது. இதெல்லாம் வந்து ஏன்னா இந்த இடத்துல நம்ம வந்து சிமெண்ட்லலாம் கட்ட முடியாது, ஏன்னா அகலம் ரொம்ப கம்மி இல்லையா. அதனால வந்து வெல்டிங் இரும்பு கம்பியெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே நம்ம செட்டு போடுறப்போ வெல்டு பண்ணாங்க இல்லையா, அவங்கள வச்சு அழகாக வெல்டு பண்ணது. இப்போ இங்கே ஒரு ரவுண்டு காட்டியிருப்பேன் இல்லையா, இது வந்து எங்களுடைய சொந்த வீடு. இங்கேருந்து பார்த்தோம் பக்கத்தில் இருக்குதுங்க. இப்போ அதெல்லாம் வந்து ரெண்டுக்கு விட்டுருக்குறோம். அது என்னோடய கார்டன். அது அந்த ரெண்டு தென்னை மரம் காட்டினல்ல, அந்த தென்னை மரம் நானே வச்சு உருவாக்கின தென்னை மரம். இது என்ன அப்படின்னா, எதுக்காக இப்படி ஒரு ஐடியா பண்ணியிருக்குது அப்படின்னா, இப்போ நாங்கள் வந்து வெளியில் இருக்கிறோம். ஹஸ்பண்ட் வந்து கம்மனில் ஒர்க் பண்ணுறதுனால அங்கே குவார்ட்டர்ஸ் இருக்குது இல்லையா. இப்போ நான் ஒரு சிஸ்டர் வந்து கூட கமெண்ட்ஸில் கேட்டாங்க, அக்கா உங்களுக்கு எத்தனை வீடு தான் இருக்குது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டை காட்டுறீங்க, எங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருந்தாங்க. வீடு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வீடு தான். இப்போ அங்கே காட்டினேன் இல்லையா, அந்த வீடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டின வீடு. அது வந்து இந்த சைடெலாம் கார்டன்லாம் வச்சு மரங்கள்லாம் வச்சுருப்பேன். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்டு வீடு. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ரூமு மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொஞ்சம் அப்படியே பிளான் பண்ணி சரி வந்தால் போனால் தங்குறதுக்கு நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த வீடு பண்ணியிருக்குது. மற்ற வீடெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா குவார்ட்டர்ஸ் வீடு தான். கம்பெனி கொடுத்த வீட்டில் நாங்கள் தங்கி இருக்கிறோம். அதனால் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தான் இங்கே வருவோம் அப்படிங்கிறப்போ அந்த வீடெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியல. அதனால் அதெல்லாம் வந்து ரெண்டுக்கு விட்டாச்சு. நம்ம வேலையெல்லாம் முடித்து வரும்போது நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் அப்படியே வந்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த ட்ரைனேஜ் போகல, நம்ம சிங்க்கிலேருந்து போகிற அந்த வேஸ்டேஜ் தண்ணி வந்து இப்படி சுற்றி வந்து கொடுத்து, ஏற்கனவே உள்பக்கம் வந்து பெட்ரூமு kitchen எல்லாம் ஒன்றா இருக்கும், ஒரே ரூம் தான் இருந்தது இல்லையா, அதுலேயே போய் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். சுற்றி கீழே போகிற மாதிரி இந்த சைடு, ஏன்னா இப்படி போய் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நடக்கும்போது தட்டி விடாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அப்படியே வந்து அந்த சுவர் ஒட்டியே வந்து கொடுத்து உள்ளே வந்து ஜாயின் பண்ணி விட்டாச்சு. இப்போ அதில் தண்ணி அப்படியே சுற்றி போய்க்கும். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறோம். அதே போல் இந்த சிங்குக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா மூவ் பண்ணுற மாதிரி தான் வந்து ஜன்னல் கொடுத்துருக்குறோம். அதாவது வெளி காற்று நம்மளுக்கு வந்தது அப்படின்னா பாத்திரம் கழுவுறப்பெல்லாம் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி. இப்போ இந்த டோர் எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னா, நம்ம சமைக்கும்போது வரக்கூடிய அந்த நெடியாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது காரமாக தாளிக்கிறோம் அப்படின்னா அந்த அதிலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல்லாக இருக்கட்டும், இந்த சைடு உட்காந்துருக்கிறவங்களுக்கு வராமல் இருக்கிறக்காக கொடுத்துருக்கோம். இதுக்கு நேர ஹாலுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 2 டைனிங் டேபிள் வந்து ஏற்கனவே போட்டது இருக்கும். இப்போ இங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா கண்ணாடி நேரம் எனக்கு வந்து சொல்லுவாங்க இல்லையா, நான் அப்படியே பார்த்தா அவங்களுக்கு தேவையானதை சமைச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலையும், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஃபுல்லாக ஹோம் தியேட்டர் போட்டோம் அப்படின்னா அந்த சவுண்டு வந்து உள்ளே போகாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டியும் இந்த இடத்துல வந்து கண்ணாடி டோர் போட்டிருக்கிறோம். ரொம்ப குட்டியூண்டு ஒரு kitchen தான். அங்கே அந்த கார்னர் இருக்குல்ல, அந்த கார்னரில் ஒரு ஸ்டாண்டு ஒன்று வாங்கி வச்சுட்டு அதில் தேவையான திங்ஸ் நம்ம மளிகை ஜாமான் சமைக்கிறதுக்கு தேவையானதை வாங்கி நீட்டாக அடுக்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியா ஒன்று இருக்குது. அடுத்தடுத்து இந்த கிச்சனுக்கு வாங்கக்கூடிய திங்ஸு அடுத்து நான் எப்படியெல்லாம் இந்த இடத்தெல்லாம் பிளான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்தடுத்த பதிவும் உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக கொடுப்பேன். நைட்டையும் நம்மளுடைய kitchen வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ சமைக்கிற இடத்துல ஸ்லைடிங் டோர் போடாமல் எதுக்காக வந்து ஃபிக்ஸ்டு டோர் போட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. அது எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஸ்லைடிங் டோர்னால் உள்ளே போயிட்டு அந்த நம்ம சமைக்கிறப்போ தெரிக்கிறது எல்லாமே வந்து உள்ளே போய் இருந்துக்கும். இதுனா பளிச்சுன்னு நம்ம வந்து தொடச்சி நீட்டாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன ஐடியாவெல்லாம் வந்து யோசித்து யோசித்து இந்த இடத்துக்குள்ளே என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் வந்து மேலே வீடு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு மேலே இந்த சின்ன சின்ன ஐடியாக்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து இந்த கிச்சனுக்கு தேவையான குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் வாங்குறப்போ நான் வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக நான் வந்து கொடுக்குறேன். இந்த நம்மளுடைய kitchen tour எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.